ஹாய், ஹலோ, வணக்கம். இது மிஸ்டர் கோல்ட் கடல் எண்ணெய் வழங்கும் ennasamayalo. நான் உங்கள் ஷெஃப் அலெக்ஸ். இன்னைக்கு இந்த எபிசோடில் நம்ம பண்ண போகிற டிஷ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான காஷ்மீர் உருளைக்கிழங்கு கறி தான் பண்ண போகிறோம். அந்த குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையான பொருள் என்னங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம். காஷ்மீர் உருளைக்கிழங்கு கறி செய்ய தேவையான பொருட்கள்: வேக வைத்த உருளைக்கிழங்கு 6, தயிர் 1 கப், சோம்பு 1 டேபிள் ஸ்பூன், முழு கரம் மசாலா தேவையான அளவு, பெரிய வெங்காயம் 2, சிறிதாக நறுக்கிய இஞ்சி 1 துண்டு, சிகப்பு மிளகாய் பொடி அரை டேபிள் ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, எண்ணெய் தேவையான அளவு. காஷ்மீர் உருளைக்கிழங்கு கறி செய்ய தேவையான பொருளை பார்த்துட்டு வந்துட்டோம். இப்போ வந்து நம்ம குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம். முதல்ல நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, நான் வந்து ஒரு சின்ன பவுல் எடுத்திருக்கேன். அந்த பவுலில் கொஞ்சம் மிளகு பொடி, அதாவது காஷ்மீர் சில்லி பொடியை சேர்த்துக்கோங்க. அதில் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கோங்க, சரிங்களா? லைட்டாக தண்ணியை விட்டுட்டு இதை அப்படியே மிக்ஸ் பண்ணிடலாம். இதை மிக்ஸ் பண்ணி அப்படியே சைடில் எடுத்து வச்சுருங்க. ஏன்னா அது வந்து அந்த பொடி வந்து நல்லா கரைஞ்சிடணும், சரிங்களா? இதை அப்படியே எடுத்து சைடில் வச்சிடலாம். ஸோ இப்போ இந்த பேன் வந்து நல்லா சூடாயாச்சு. இதில் கொஞ்சம் எண்ணெயை விட்டுக்கோங்க. கொஞ்சம் நல்லா எண்ணெயை விடுங்க, சரிங்களா? ஏன்னா நம்ம வந்து இந்த உருளைக்கிழங்கை நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுக்கணும், சரிங்களா? இப்போது இந்த உருளைக்கிழங்கை என்ன செய்யணும்னா, லைட்டாக நான் வந்து ஒரு குச்சி வச்சுருக்கேன். இந்த குச்சை வச்சு லைட்டாக ஓட்டை போட்டுக்கோங்க, சரிங்களா? ஏன்னா அப்போ தான் அது வந்து உடையாமல் ஒரே ஷேப்பில் வரும். நீங்கள் வந்து ஓட்டை போடலை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து என்ன ஆகும்னா உடஞ்சிரும், சரிங்களா? அதனால் சின்ன ஒரு குச்சை வச்சு ஓட்டை போட்டுக்கோங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் அப்படியே ஓட்டை போட்டுக்கோங்க, சரிங்களா? இது ஏன் அப்படின்னா இது வந்து உடையாமல் இருக்கும், சரிங்களா? அதே மாதிரி சீக்கிரம் வெந்துடும். இப்போ இதை நல்லா அந்த பாருங்க, அப்படியே கோல்டன் கலர் ஆற வரைக்கும் அப்படியே வதக்கி எடுக்கணும், சரிங்களா? ஸோ இப்போ பாருங்க, அதாவது இந்த உருளைக்கிழங்கு வந்து ஸ்லோ ஃபயரில் ரொம்ப நேரம் குக் பண்ணும். இப்போ லைட் கோல்டன் கலர் வந்துருச்சு இல்லையா? இப்போ என்ன பண்ணணும்னா, நம்ம வச்சிருக்கிற இந்த சில்லி, அதாவது காஷ்மீரி சில்லி பொடியை தண்ணியில் ஊற்றி வச்சுருக்கோம்ல, அதை லைட்டாக சேர்த்துருங்க.
சேர்த்துட்டு அதோட நம்ம கொஞ்சம் வெங்காயம், அதோட நம்மகிட்ட கரம் மசாலா இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்துருங்க. நீங்கள் வந்து கரம் மசாலாவை முன்னாடி போடணும் அப்படின்லாம் இல்லை, நீங்கள் எப்போனாலும் போட்டுக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி வந்து இந்த ஆயில் வந்து நல்லா சூடாக இருக்குது, சரிங்களா? கொஞ்சம் இந்த வெங்காயம் வந்து குக்கார வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ வெங்காயம் வந்து ஆல்மோஸ்ட் லைக் ஒரு கோல்டன் கலரில் வருது, சரிங்களா? அதோட நான் வச்சுருக்கிற அந்த இஞ்சி இதையும் ஆட் பண்ணிக்கோங்க. அதோட சோம்பு, கொத்தமல்லி பொடி, கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. இதை ஒரு 3 to 4 minutes அப்படியே அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் நம்ம குக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது நம்ம வச்சுருக்கிற அந்த காஷ்மீரி சில்லி பொடி கலந்த அந்த தண்ணியை இதில் அப்படியே ஊற்றிடுங்க. அதோட கொஞ்சம் தேவையான அளவு உப்பு. காஷ்மீர் வந்து ஒரு கோல்டான ஏரியா. அப்போ வந்து வீட்டிலலாம் என்ன செய்வாங்கன்னா, இது மாதிரி இந்த உருளைக்கிழங்குலாம் வந்து வச்சு நல்லா சூடாக ஒரு சப்பாத்திக்கோ இல்லை வந்து அவங்க பண்ணுற நான் ரொட்டி இதெல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது ஒரு சூப்பரான ஒரு டேஸ்ட் வரும், சரிங்களா? இது என்ன பண்ணுவாங்கன்னா, ஸ்லோ ஃபயரில் ரொம்ப நேரம் வந்து குக் பண்ணி எடுக்கும்போது அவுட் சைடு வந்து, அதாவது உருளைக்கிழங்கோட வெளிப்பகுதி வந்து என்ன ஆகும்னா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே வந்து சாஃப்டாக இருக்கும், சரிங்களா? ஸோ அதை தான் வந்து இப்போது நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த உருளைக்கிழங்கு வந்து ஆல்மோஸ்ட் வந்து குக் ஆயாச்சு. இது வந்து கிறிஸ்பியாக இருக்குது அவுட் சைடில், உள்ளே வந்து சாஃப்டாக இருக்கும். நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கன்னா, கடைசியில் நம்ம வச்சுருக்கிற அந்த தயிரை சேர்த்துட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது, சரிங்களா? லைட்டாக ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே ஆஃப் பண்ணிட வேண்டியதான். நீங்கள் பார்த்தாலே தெரியும், ஒரு கோல்டன் கலரில், ஒரு க்ரீமி ஒயிட்டில், ஒரு க்ரீம் கலரில் இருக்குது, சரிங்களா? இதை இப்போது சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். நீங்கள் வந்து அந்த தயிரை வந்து என்ன செய்யுங்கன்னா நல்லா பீட் பண்ணிவிட்டு டக்குன்னு ஊற்றிட்டு ஆஃப் பண்ணிடணும், சரிங்களா? நீங்கள் வந்து நல்ல தயிராக இருக்கணும், இல்லாட்டினா வந்து என்ன ஆகும்னா தயிர் வந்து தெரிஞ்சிடும், சரிங்களா? ஸோ இப்போ நம்ம பண்ண போகிற டிஷ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான குஜராத்தி மட்டன் கறி தான் செஞ்சு பார்க்க போகிறோம். ஸோ அந்த குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையான பொருள் என்னங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம். குஜராத்தி மட்டன் கறி செய்ய தேவையான பொருட்கள்: வேக வைத்த மட்டன் 1/4 கிலோ, துவரம்பருப்பு 1/4 கப், வேக வைத்த கடலைப்பருப்பு 1/4 கப், வேக வைத்த சிறுபருப்பு 1/4 கப், உருளைக்கிழங்கு 2, கத்தரிக்காய் 2, சிறிதாக நறுக்கிய பூசணிக்காய் 1, பெரிய வெங்காயம் 2, தக்காளி 1, அரைக்கீரை ஒரு கையளவு, கொத்தமல்லி இலை ஒரு கையளவு, பூண்டு 8 பல், வெந்தயம் அரை டேபிள் ஸ்பூன், புளி சிறிதளவு, பட்டை சிறிதளவு, சிகப்பு மிளகாய் பொடி அரை டேபிள் ஸ்பூன், ஜீரகப்பொடி 2 டேபிள் ஸ்பூன், மிளகு பொடி அரை டேபிள் ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் 2 டேபிள் ஸ்பூன், மிளகு சிறிதளவு, உப்பு தேவையான அளவு, எண்ணெய் தேவையான அளவு. குஜராத்தி மட்டன் கறி செய்யறதுக்கு தேவையான பொருளை பார்த்துட்டு வந்துட்டோம். இப்போ வந்து குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து அதாவது குஜராத்லலாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஃபெஸ்டிவல் சீசனில் வந்து இந்த கறியை வந்து செய்வாங்க, சரிங்களா? நம்ம ஊர்லலாம் வந்து மட்டன் கறி வைக்கும்போது உருளைக்கிழங்கு போடுவோம், அவ்வளோதான். ஆனால் வந்து குஜராத்தில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூசணிக்காய், பருப்பு, கத்திரிக்காய் இதெல்லாம் போட்டு சூப்பராக வந்து ஒரு ஃபெஸ்டிவல் சீசனுக்காண்டி நம்ம ஊரில் அவியல் வைப்போம்ல, அதே மாதிரி செய்வாங்க, சரிங்களா? ஆனால் இங்கே வந்து பருப்பெல்லாம் சேர்த்து, காய்கறியெல்லாம் சேர்த்து, மட்டனும் சேர்த்து ஒரு ஃபெஸ்டிவல் சீசனுக்கு குஜராத்தில் எப்படி செய்கிறாங்களோ அதே மாதிரி இன்னைக்கு வந்து நம்ம செய்ய போகிறோம், சரிங்களா? ஃபர்ஸ்ட் முதல்ல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு பேஸ்ட் வந்து ரெடி பண்ணணும், சரிங்களா? அந்த மசாலாவை வந்து அரைச்சி எடுக்கணும். அதில் முதல்ல என்ன பண்ணணும்னா, இந்த கொத்தமல்லி இலை, அதோட பூண்டு, பட்டை, வெந்தயம், மிளகு, ஜீரகப்பொடி, இஞ்சி, புளி இதெல்லாம் சேர்த்து ஒரு பேஸ்ட்டாக ரெடி பண்ணி வச்சிடலாம், சரிங்களா? முதல்ல இதை அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ நம்ம வந்து இந்த பேஸ்ட்டை அரைச்சாச்சு. இதை அப்படியே எடுத்து சைடில் எடுத்து வச்சிடலாம்.
ஸோ இப்போ என்ன பண்ணோன்னா, நம்ம வந்து இந்த மண் சட்டி வந்து நல்லா சூடாயாச்சு. சூடானதுக்கப்புறம் நம்ம எண்ணெயை விட்டுக்கோங்க. நம்ம இப்போ என்ன பண்ணோன்னா, என்கிட்ட இருக்கிற வெங்காயம், இந்த வெங்காயம் வந்து லைட்டாக கோல்டன் கலர் வர வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நார்மலாக என்னென்னா, குஜராத்லலாம் பெரிய பெரிய ஃபெஸ்டிவல் சீசன் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், என்ன பண்ணுவாங்கன்னா இந்த உருளைக்கிழங்கு, இந்த பீர்க்கங்காய், பூசணிக்காய், கத்திரிக்காய் இதெல்லாம் சேர்த்து அதோட பருப்பு, அதாவது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான பருப்பெல்லாம் சேர்த்து ஒரு ஃபெஸ்டிவல் சீசனுக்காண்டி என்ன பண்ணுவாங்கன்னா, ஸ்பெஷல் அக்கேஷன் மட்டும்தான் பண்ணுவாங்க. இதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ஸ்பெஷல் அக்கேஷனில் வர்றவங்க எல்லாருக்கும் இந்த ரிச்சான healthy யான ஒரு சாப்பாடு கொடுப்பாங்க. நீங்கள் வந்து இதில் மட்டன் தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னா சிக்கனும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ அதை வந்து இன்றைக்கி லைட்டாக என்ன செய்யணும், அப்படியே வதக்கி எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ இந்த வெங்காயம் வந்து ஆல்மோஸ்ட் கோல்டன் கலர் ரீச் ஆயாச்சு. நம்ம வந்து உருளைக்கிழங்கு நான் வந்து தொலியோட வச்சுருக்கேன். நீங்கள் பெரிய உருளைக்கிழங்கா இருந்தால் என்ன செய்யுங்கன்னா தொலியை எடுத்துருங்க. நான் வந்து சின்ன உருளைக்கிழங்கு தொலியோட சாப்பிட்லாம், சரிங்களா? உருளைக்கிழங்கு, பூசணிக்காய், நீங்கள் எந்த வெரைட்டியான பூசணிக்காய் கூட நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ அந்த காய்கறியை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் முருங்கைக்காதும் போடாதீங்க. கத்திரிக்காய் லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யுங்கன்னா, தக்காளி அதையும் சேர்த்து லைட்டாக அப்படியே வதக்கி எடுத்துக்கோங்க. இதை ஒரு 2 to 3 minutes லைட்டாக அப்படியே வதக்கி எடுத்துக்கலாம், சரிங்களா? ஸோ இப்போ இது வந்து லைட்டாக என்ன செஞ்சாச்சு, நம்ம இந்த உருளைக்கிழங்கு, இந்த பூசணிக்காய் எல்லாம் வதக்கியாச்சு. இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த பேஸ்ட்டை வந்து இதில் சேர்த்துடலாம், சரிங்களா? இதை லைட்டாக அந்த பச்சை வாடை வந்து போகிற வரைக்கும் லைட்டாக வதக்கி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கொஞ்சம் எண்ணெயை விட்டுக்கலாம், ஏன்னா இதில் வந்து எண்ணெய் இல்லை.
அதில் என்ன பண்ணுங்கன்னா கொஞ்சம் தண்ணி விட்டுடலாம். ஏன்னா அந்த பூசணிக்காயெல்லாம் வேகணும், சரிங்களா? அதனால் ஒரு 2 to 3 minutes அதை அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ பாருங்கள், நம்ம வந்து சூப்பராக ஒரு கலர் பார்த்தீங்கனாலே ஒரு லைட் எல்லோயிஷ் கலரில் இருக்குது, சரிங்களா? இப்போ என்ன பண்ணணும்னா கொஞ்சம் தேவையான அளவு உப்பை சேர்த்துருங்க. இதோட நான் வேக வச்சுருக்கிற அந்த மட்டன் அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து மட்டன் தான் ஆட் பண்ணணும்னு இல்லை, நீங்கள் வந்து சிக்கன் கூட யூஸ் பண்ணலாம். அதோட பருப்பு, கடலைப்பருப்பு, சிறுபருப்பு, சரிங்களா? இப்போ கொஞ்சம் தண்ணியை விட்டுடலாம். இதை ஒரு 5 to 6 minutes நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும், சரிங்களா? ஸோ இப்போ அந்த உருளைக்கிழங்கு, அந்த பூசணிக்காய், கத்திரிக்காய் எல்லாமே வந்து வெந்துருச்சு, சரிங்களா? இப்போது நார்மலாக என்ன செய்வாங்கன்னா குஜராத்தில் வந்து வெந்தயக்கீரை யூஸ் பண்ணுவாங்க. நம்ம வீட்டில் வெந்தயக்கீரை கிடைக்காது. அதனால அதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணோம்னா நம்ம வீட்டில் என்ன கீரை, முருங்கீரைனாலும் யூஸ் பண்ணுங்கள். நான் வந்து இங்கே அரைக்கீரை வச்சுருக்கேன், நான் அரைக்கீரையை ஆட் பண்ணிடலாம், சரிங்களா? மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் என்ன செய்யணும்னா கொஞ்சம் கலர் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் மஞ்சள் பொடியை சேர்த்துக்கோங்க. இல்லை வேண்டாம் அப்படின்னாலும் பரவாயில்ல. அதே மாதிரி உரப்புக்கு நீங்கள் வந்து, ஏன்னா நம்ம வந்து பச்சை மிளகா எதுவுமே போடல. ஸோ அதனால் நான் என்ன செய்கிறேன்னா கொஞ்சம் வந்து மிளகு பொடியாக லைட்டாக மேலே தூவி விட்டுறேன், சரிங்களா? இப்போது இந்த கீரை வேகிற வரைக்கும் நம்ம அப்படியே கொஞ்சம் வெயிட் பண்ணோம். ஒரு 3 to 4 மினிட்ஸில் நம்ம இந்த குஜராத் மட்டன் கறி வந்து ரெடி ஆயிரும், சரிங்களா? இந்த பருப்பு எல்லாமே ஆல்மோஸ்ட் வந்து குக் ஆயாச்சு. ஏன்னா நான் வந்து வேக வச்ச பருப்பு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதை ஒரு 2 மினிட்ஸ் அப்படியே வெயிட் பண்ணலாம்.
ஸோ இப்போ நம்மளுடைய சூப்பரான குஜராத் மட்டன் கறி வந்து ரெடி ஆச்சு. நீங்கள் வீட்டில் வந்து வேணும்னா சிக்கன் யூஸ் பண்ணுங்கள், இல்லாட்டினா ப்ரான் யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன டேஸ்ட்டோ நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோ. ஆனால் மீன் வேண்டாம், மீன் வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ மீன் வேணும்னா யூஸ் பண்ணுங்கள், பட் நார்மலாக வந்து குஜராத்தில் வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க, சரிங்களா? ஸோ இப்போ ஆல்மோஸ்ட் இந்த உருளைக்கிழங்கு, அந்த பூசணிக்காய், அந்த கத்திரிக்காய் எல்லாமே வெந்தாச்சு. நம்ம இப்போது அப்படியே சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம், சரிங்களா? இதை எடுத்து அப்படியே ப்ரெசன்ட் பண்ணிடலாம். குஜராத்தி மட்டன் கறி செய்முறை. மட்டனை நல்லா வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. பிறகு வெந்தயம், மிளகு, வத்தல் பொடி, ஜீரகப்பொடி, இஞ்சி, பூண்டு, பட்டை, கொத்தமல்லி தழை, புளி, தண்ணீர் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். பிறகு ஒரு சூடான ஒரு சட்டியில் எண்ணெயை விட்டுட்டு அதோட நம்ம வெட்டி வச்சிருக்கிற வெங்காயத்தை சேர்த்து நல்லா கோல்டன் கலர் ஆற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பிறகு உருளைக்கிழங்கு, பூசணிக்காய், கத்திரிக்காய், தக்காளி இதெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. பிறகு நம்ம அரைச்சி வச்சிருக்கிற அந்த மசாலா அந்த பேஸ்ட்டை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் நம்ம அந்த பேஸ்ட்டை வதக்கி எடுத்துக்கோங்க. பிறகு மட்டன் அதோட பருப்பையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. இதை ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. தேவையான அளவு கொஞ்சம் தண்ணியும் ஊற்றி பிறகு இறுதியில் கொஞ்சம் கீரையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்பொழுது சூப்பரான ஒரு குஜராத்தி மட்டன் கறி தயார். ஸோ இப்போ சூப்பரான ஒரு குஜராத்தி மட்டன் கறி ரெடி ஆயிடுச்சு. நான் இதை சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொல்றதை விட நீங்கள் வீட்டில் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் யாருமே வந்து அந்த கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, பூசணிக்காய் இதெல்லாம் போட்டு சமைச்சது கிடையாது. ஆனால் உருளைக்கிழங்கு போட்டு சமைச்சிருப்போம். நீங்கள் வீட்டில் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதே மாதிரி நெக்ஸ்ட் எபிசோடில் புது ரெசிபியோட சீக்கிரம் சந்திக்கிறேன். Till then take care, see you, bye bye. இது மிஸ்டர் கோல்ட் கடல் எண்ணெய் வழங்கும் ennasamayalo. See you, bye.